தனுர் ராசி அன்பர்களே, ஜூலை மாதம் ஜோராக இருக்க போகுது. உங்களுக்கு நிறைய சம்பாதிக்க போகிறீங்க, நிறைய பணம் உங்களுக்கு வரப்போகுது. கல்வியில் சிறந்து விளங்குவீங்க, புத்திசாலித்தனமாக இருக்க முடியும், ஆரோக்கியமாக இருக்க முடியும். குறிப்பாக ஆரோக்கியம்தான் மிகப்பெரிய செல்வம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அது வந்து முக்கியமானது. அந்த கேள்வி செல்வம், செவிச்செல்வம் ரொம்ப முக்கியமானது. அதுபோல் ஆரோக்கியம்ன்ற செல்வம் எல்லாருக்குமே ரொம்ப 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 அவசியமானது. இருக்கும் வரை ஆரோக்கியமாக இருக்கணும். ஆசீர்வாதம் பண்ணும்போது கூட ஒருத்தர் வந்து தீர்காயுசோட இரு அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறது இல்லை, அது மட்டும் சொல்லி பண்ணுறது இல்லை. ஆயுர் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி ரெண்டுமே கிடைக்கணும்னு சொல்லி தான் ஒருத்தர் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க பெரியவர்கள். அதில் முதல்ல சொல்கிறதே ஆரோக்கியம். ஆரோக்கியத்தோடு நீரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படியாக நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க போகிறீங்க. அதன் பிறகு வந்து நல்லா படிக்க போகிறீங்க, வேலையில் வந்து நல்ல பெயர் கிடைக்க போகிறது, நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. ரொம்ப காலமாக நிறைவேறாத நல்ல விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் நிறைவேற போகின்றது. குரு ராசியை பார்த்துட்டு இருக்கார். அப்போ குரு பகவான் வந்து ஆண்டுகோள், அவர் வந்து மிதுன ராசியில் இருக்கிற வரைக்கும் உங்களை பார்த்து உங்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்க போகின்றார். சரி, அந்த குருவோடு சூரியன் சேர்ந்திருக்கின்றார். சூரியன் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதி. அவர் வந்து ராசி அதிபதியோடு குருவோடு சேர்ந்து ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார். குரு சூரியன் ரெண்டு பேர் ராசியை பார்க்கிறார்கள். அதனால உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த இடத்துல சூரியன் மட்டும் ஏழாம் இடத்துல இருந்தால் அதை வந்து நம்ம நேரடியாக நற்பலனாக எடுத்துக்கொள்ள முடியாது. கொஞ்சம் பிரச்சனைகள் தோஷங்கள் கூட ஏற்படும். எதனால் அப்படின்னு கேட்கும்போது, சூரியன் வந்து நல்லவர் தானே, அவர் வந்து காலபுருஷ தத்துவத்தின் பூர்வ புண்ணியாதிபதியாக வர்றாரு. சூரியன் தான் எல்லா கிரகங்களும் இயங்குவதற்கு காரணமாக இருக்கின்றாரு. பித்ருகாரகனாக ஆத்மகாரகனாக இருக்கின்றாரு. இவரை வைத்துத்தான் லக்னமே ஏற்படுகின்றது. அப்போ அந்த சூரியன் ஏழிலிருந்து பார்க்கும்போது அவருக்கான தைரியம், அவருக்கான ஒரு பதவி, பிரபல்ய யோகம், பெயர், புகழ் இதெல்லாம் தானே கிடைக்கணும். ஏழுலேருந்து பார்க்கும்போது எப்படி தோஷம் ஏற்படும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்தால் இதற்கு விட எங்கே இருக்கிறது? காலபுருஷ தத்துவத்தில் இருக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் முதல் வீடு மேஷம், ஏழாவது வீடு துலாம். அப்போ ஏழாம் வீட்டில் துலாத்திற்கு சூரியன் வந்துட்டு நீச்சமாயிடுவார். ஆனால் ராசியில் இருக்கும்போது உச்சமாயிடுவார். அதனால சூரியன் ஏழாம் இடத்திற்கு வந்தால் பொதுவாக நேரடியாக அதை நற்பலனாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் உங்களுக்கு சூரியன் குருவோடு சேர்ந்திருக்கின்றார். அதனால மிகச்சிறந்த பலனாக அதை எடுத்துக்கொள்ளலாம். இது நாள் வரைக்கும் வந்து நீங்கள் உங்களிடத்துல தெரியாத பிறவி திறமைகளை கூட இப்போ கண்டெடுக்க முடியும். நீங்கள் எதற்காக இங்கே இருக்கீங்க, உங்களிடத்துல என்ன திறமை இருக்கிறது, எதற்காக படைக்கப்பட்டீர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அந்த சூரியன் வந்து குருவோடு சேர்ந்திருந்து ராசியை பார்க்கறதுனால.